வணக்கம். இன்று சனி பிரதோஷ நாள். சிவனை பாடி அவனின் அருளை பெறுவோம். தென்னாடுடைய சிவனே வா, எந்நாட்டவர்க்கும் இறைவா வா, தில்லை அம்பல தரசேவா, சிதம்பரநாதா வா வா வா. தென்னாடுடைய சிவனே வா, எந்நாட்டவர்க்கும் இறைவா வா, தில்லை அம்பல தரசேவா, சிதம்பரநாதா வா வா வா. பொன்னார் தன்னொளி மேனியிலே வெந்நீரணிந்த விமலாவா, அம்பிகை பாகா என்னுள்ளே ஆளும் அரசே வா வா வா. தென்னாடுடைய சிவனே வா, எந்நாட்டவர்க்கும் இறைவா வா, தில்லை அம்பல தரசேவா, சிதம்பரநாதா வா வா வா. பித்தாவா பிறை சூடியேவா, பேசும் வேத பொருளேவா, கர்த்தாவே கருணாகரனே, காணும் கைலை நாயகனே. தென்னாடுடைய சிவனேவா, எந்நாட்டவர்க்கும் இறைவா வா, தில்லை அம்பல தரசேவா, சிதம்பரநாதா வா வா வா. நான்மறை போற்றும் தலைவா வா, நானிலம் காக்கும் அருளேவா, வானின் மதியை தலைமேலே வாரி அணிந்த தேவா வா. வானின் மதியை தலைமேலே வாரி அணிந்த தேவா வா. தென்னாடுடைய சிவனேவா, எந்நாட்டவர்க்கும் இறைவா வா, தில்லை அம்பல தரசேவா, சிதம்பரநாதா வா வா வா. தில்லை அம்பல தரசேவா, சிதம்பரநாதா வா வா வா. சிதம்பரநாதா வா வா வா. சிதம்பரநாதா வா வா வா. சிவனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.